கொடுக்கல் வாங்கல்லாம் எப்பயுமே நேரடியாக பண்ணணும் தான் எதிர்பார்ப்பாரு.
அது சரிடா. ஆனா நேத்து ரூம்க்கு போகும்போது மணி பத்து. எங்கேயுமே வெளியே போக முடியல. இன்னைக்கு மீனாவுக்கு மத்தியானம் வரைக்கும் தான் ட்ரைனிங். அவ ரூம்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காடா. நான் இங்க யாரோ ஒருத்தருக்காக பணம் கொடுக்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அண்ணே, அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே?
டே சொல்லி பார்த்தேன்டா, கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் நேர்ல பார்த்து பணத்தை கொடுத்தாதான் ஆச்சுன்னு சொல்றாரு.
அவர் சொல்லுவாரு, அதை பத்திலாம் நீ யோசிக்காதண்ணே. பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அண்ணி கூட வெளியே போற வேலையை மட்டும் பாருண்ணே.
பயமா இருக்குடா.
அண்ணே, ஏண்ணா பயப்படுற? பயந்தால வேலைக்கு ஆகாது. இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. நீ பாட்டுக்கு பணத்தை அனுப்பிட்டு அண்ணியை வெளியே கூட்டிட்டு போற வேலையை பாரு.
இரு, கொஞ்ச நேரம் கூட பாக்குறேன்.
ஏன்னா இப்படி இருக்க?
டேய், அப்புறம் அவரு சாவடிச்சிருவாருடா.
அதெல்லாம் இங்க வந்து பாத்துக்கலாம்.